முதலாவதாக அனிதா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க அனிதா. அனிதாவுக்கு இது முதல் மேடை. அடுத்து பண்பலை தொகுப்பாளினி ஆர்ஜே ஷியாமளா. அடுத்ததாக எங்களுடைய எதிர் வீட்டுக்காரர் ஓவியர் மாளவிகா. அடுத்ததாக புல்வெளி இலக்கிய வட்டத்தின் நிறுவனர் எழுத்தாளர் மனுஷி அவர்கள். எனது பொம்மையின் உடைகளை கிழித்துவிட்டு சொன்னாய், நாம் நண்பர்கள். எனது நூனா வண்டியை ஒற்றை பாதத்தில் அழுத்தி சிதைத்தாய். எனது பள்ளிச் சீருடையில் இங்க் தெளித்துவிட்டு நண்பர்களோடு சேர்ந்து கைகொட்டி சிரித்தாய். தோழிகளோடு உணவருந்தி கொண்டிருக்கையில் சிறிதளவு தண்ணீர் கொட்டி கவிழ்த்தாய். எனது கையில் இருந்த சாக்லேட்டுகளை பிடுங்கி தின்றாய். பிறந்த நாள் பரிசாக அம்மா வாங்கி தந்த சைக்கிளின் டயரை காம்பஸால் குத்தி நடந்து போ என மறைமுக கட்டளையிட்டாய். நான் வயதுக்கு வந்ததை தெருமுனை சுவற்றில் எழுதி வைத்து பரிகசித்தாய். எனது கைபேசி எண்ணை கழிப்பறை சுவற்றில் எழுதிவிட்டு இப்போதும் சொல்கிறாய், நாம் நண்பர்கள். ஆம், நினைத்து பார்ப்பதற்கு இவ்வளவு நினைவு வடுக்களை தந்திருக்கிறாய், நாம் நண்பர்கள். மனுஷியின் கவிதை இது. பேசும் புதிய சக்தி என்ற இதழில் இந்த மாதத்தில் வெளியான கவிதை. மனுஷி அவர்கள் இதுவரை பொதுவாக கவிஞர் மனுஷி என்றே நம் அனைவருக்கும் தெரியும். அவர் எழுத்தாளரும் கூட. பல சிறுகதைகள் எழுதிவிட்டார். அவருடைய சிறுகதை தொகுப்பானது விரைவில் வெளிவர உள்ளது. 3 கவிதை தொகுப்புகள், குட்டி இளவரசியின் ஒளிச்சொற்கள், முத்தங்களின் கடவுள், ஆதிக்காதலின் நினைவு குறிப்பு என்று. முத்தங்களின் கடவுள் தொகுப்பானது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு அதுவும் விரைவில் வெளியிடப்பட உள்ளது. அந்த மொழிபெயர்ப்பாளருக்கும் நன்றி. நான் தான் அந்த மொழிபெயர்ப்பாளர். மனுஷி அவர்களை ஏன் மகளிர் தினம் என்பதை குறித்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அரங்கிலுள்ள நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
குறித்த நேரத்தில் ஆரம்பிச்சிருந்தா இந்த கொஞ்சம் பதற்றம், நேரம் குறித்த சிக்கல் இல்லாமல் இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்வு நிறைவடைந்திருக்கும். ஆனாலும் கூட ஒரு 10 நிமிடத்திற்குள் நான் என்னோடய பேச்சு முடிச்சுக்கிறேன். நான் எப்போதுமே மகளிர் தினம் மார்ச் மாதம் வரும்போது மகளிர் தினம் குறித்து இந்த வெகுஜன ஊடகங்கள், குறிப்பாக பண்பலை ஊடகம், தொலைக்காட்சி ஊடகங்கள் அந்த மகளிர் தினத்தை எப்படி பிரதிபலிக்கின்றன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பார்த்துட்டே வரும்போது எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. மகளிர் தினம் எதற்காக அப்படிங்கிற கேள்வி. இந்த வருடம் தோழர் ஜீவசுந்தரி தன்னுடைய முகநூலில் ஒரு தொடர்ச்சியான பதிவுகளை போட்டாங்க. மகளிர் தினம் என்பது கொண்டாட்டம் அல்ல அப்படின்னு. அது ஒரு மிக முக்கியமான ஒரு கொட்டேஷனாக நான் பார்க்குறேன். அது ஒரு வரலாறு. சர்வதேச உழைக்கும் பெண்களின் அந்த போராட்டத்தை நாம் நினைவு கூறுகிற ஒரு மாதம் இந்த மார்ச் மாதம். அந்த உழைக்கும் பெண்களினுடைய போராட்டத்தை நாம் நினைவு கூர்ந்து இன்னும் இன்னும் அந்த போராட்டத்திலிருந்து நமக்கான சக்தியை இந்த சமூகத்தில் மீட்டெடுத்துக் கொள்வதற்கான ஒரு நாள் தான் இந்த மார்ச் 8. ஆனால் நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக ஹாப்பி உமன்ஸ் டே அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறதோடையும், வாட்ஸ்அப்பில் வந்து ஹாப்பி உமன்ஸ் டே அப்படின்றதுக்கு முன்னால் சில ஒரு 3ஆம் தர 4ஆம் தர நகைச்சுவைகளை, அந்த நகைச்சுவையே பொதுவாக வந்து பெண்களை கிண்டல் அடித்து அது வரக்கூடியது. அதுக்கு கீழே ஹாப்பி உமன்ஸ் டே அப்படின்னு வரும்போது அவ்வளோ வலியாக இருக்குது. எவ்வளோ பெரிய போராட்டத்தை மிக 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 சுலபமாக நீர்த்து போக செய்கிறார்கள் அப்படின்று. ஏன்னா புரட்சி என்கிற ஒரு வார்த்தை பாரதி தமிழுக்கு கொடுக்கும்போது அதனுடைய வீரியம் வேறு. ஆனால் இன்று புரட்சி என்கிற வார்த்தை அது ரொம்ப மலினமாயிடுச்சு. புரட்சி தலைவிகளும் புரட்சி தலைவர்களும் சின்ன புரட்சி தலைவிகள் எல்லாருமே உருவாகிட்டு இருக்கிற சூழல்ல நாம் மகளிர் தினம் குறித்து மீண்டும் அதனுடைய வரலாற்றை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் வந்து மகளிர் தினத்தை நம்ம கொண்டாடணும்? பொதுவாக மகளிர் தினம் அப்படின்னு பேசும்போதே ஆண்களுக்கான தினம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அந்த அந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆண்களுக்குன்னு ஒரு தினம் கிடையாது, பெண்களுக்கு தான் எல்லா சலுகைகளும் கிடைக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தினம் இருக்குது, அன்னையர் தினம் ஒன்று இருக்குது, அது இல்லாமல் மகளிர் தினம் ஒன்று இருக்குது. இப்படியான கேள்விகளை தொடர்ந்து அதை முன்வைக்கும் போது எனக்கு இந்த சமூகத்தில் நாம் மீண்டும் நம்முடைய வரலாற்றை, நாம் கடந்து வந்த வரலாற்றை முதலில் பேச வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு இந்த சிறப்பான தினங்களுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய வரலாறை நாம் இந்த தலைமுறைக்கு சொல்லித்தர வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த மகளிர் தினத்தை வந்து ஒரு பண்பலை ஊடகங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கான ஒரு நாளாக மாற்றும் போது அது வெறும் ஒரு நிகழ்ச்சியை, சிறப்பு நிகழ்ச்சிக்கான ஒரு நாள் மட்டும் கிடையாது.
ஏன்னா அன்னைக்கு வந்து கோல போட்டி வைக்கிறது, அன்னைக்கு வந்து அழகு போட்டி வைக்கிறது, உடை அலங்காரங்கள் செய்யறது, ஒரு அம்மாவையும் மகளையும் கமர்ஷியலாக பேச வைக்கிறது, அதை தாண்டி இருக்கிறது மகளிர் தினத்துக்கான ஒரு தேவை. இந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல இதை தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வரலாற்றை கற்பிக்காமல் மீண்டும் மீண்டும் சினிமா ஊடகத்திலிருந்து நமக்கான தலைவர்களையும், சினிமா ஊடகத்திலிருந்து நமக்கு அல்லது வெகுஜன ஊடகத்திலிருந்து நமக்கான கருத்தியல்களை அப்படியே எடுத்துக்கொள்வதுதான் பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு தனிப்பட்ட ஒரு தனி மனித கருத்து அப்படின்னு கிடையாது, எல்லாமே ஊடகங்கள் வாயிலாக நமக்கு சொல்லப்படுவதுதான் நம்மை வந்து கட்டமைச்சிட்டு இருக்கு. அப்படியான ஒரு சூழலில் இந்த மகளிர் தினம் எதற்காக அப்படின்னு ஒரு 2-3 நிமிடங்களில் நாம் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த மகளிர் தினத்தை நாம் பேசும்போது முக்கியமாக கிளாரா ஜெட்கின் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு மகளிர் தினத்தை மகளிர் தினத்துக்காக வாழ்த்து சொல்கிற பலருக்கும் கூட இந்த கிளாரா ஜெட்கின்னா யார் அப்படின்னே தெரியாது. ஆனால் இன்னைக்கு மார்ச் 8 நாங்கள் இந்த மாதிரி எங்களுக்காக ஒரு தினத்தை நாங்கள் கொண்டாடுறோம், அதை வந்து ஒரு நினைவு கூறுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு முத்தாய்ப்பான ஒரு விதையை போட்டது அந்த பெண்மணி. கிளாரா ஜெட்கினை பற்றி பொது வெகுஜன ஊடகங்களில் பேசாமல் நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடுவது அப்படிங்கிறது ஒரு அபத்தம். ஒரு 17ஆம் நூற்றாண்டில் முதன் முதலாக பெண்கள் வந்து பொதுவாக பார்த்தோன்னா பெண்கள் சலுகைக்காக அல்ல சலுகைக்காகவோ பெண்களை முன்னிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவோ அல்ல, வரலாறு என்பது உண்மையில் பெண்கள் தான் ஆதி விவசாயியாக இருந்திருக்காங்க. பெண்கள் தான் முதல் தொழிற்சங்க போராட்டத்தை இந்த மனித சமூகத்தில் நிகழ்த்தி இருக்கிறார்கள். அந்த பெண்களுடைய முதல் தொழிற்சங்க போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இந்த மார்ச் மாதத்தில் நம்ம மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவங்க கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், ஆண்களை தூக்கி எறிஞ்சிட்டு தான் தலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது கிடையாது. சுதந்திரம், சமத்துவம், பிரதிநிதித்துவம், இதுதான் அவங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய முக்கியமான ஒரு முழக்கம். இந்த மூணு தான். இன்னொரு முக்கியமான விஷயம், 17ஆம் நூற்றாண்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது பெண்களுக்கு அந்த காலத்தில் வாக்குரிமை கிடையாது, செய்கிற வேலைக்கான சரியான ஊதியம் கிடையாது, அதிக நேரம் வேலை வாங்கிக்கிட்டு கம்மியான சம்பளம் கொடுக்குற ஒரு சூழல்ல நான் ஏன் ஆண்களோடு சேர்ந்து வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு நிகராக நான் ஏன் ட்ரீட் பண்ணக்கூடாதுன்ற கேள்வியினுடைய விளைவு ஒரு பெரிய போராட்டம் வெடிக்குது. அப்போது பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது அப்படின் போது பெண்கள் பெண்களாக இந்த சமூகத்தில் மதிக்கப்படவில்லை அப்படிங்கிறதான். அந்த வாக்குரிமைக்காக பெண்கள் போராடுகிறார்கள். இந்த ஆண் தலைமை சமூகத்தின் அந்த அடிமை தலையிலிருந்து தங்களை மீட்டெடுத்துக் கொள்வதற்கான விடுதலை குரலை அவர்கள் பேசுகிறார்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மூன்று விஷயங்கள் சம வேலை ஊதியம், அதுக்கப்புறம் வாக்குரிமை, விடுதலை குரல், இது மூணும் தான் இந்த பெண்கள் போராட்டத்தினுடைய முக்கிய புள்ளியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இதை முன்வைத்து தொடர்ச்சியான போராட்டங்கள் நடக்குது. அந்த போராட்டங்களை எப்போதும் போல இப்போது நடப்பதையும் போலவே அதிகாரம், அரசு வன்மையாக அவங்களை வந்து ஒடுக்குது, அந்த போராட்டம் நடக்க விடாமல். ஆனால் அந்த பெண்கள் மிக துணிச்சலாக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அப்படி முன்னெடுத்ததனுடைய விளைவாக அவர்களுடைய கோரிக்கைகள் ஒப்புக்கொள்ளப்பட்டன, வாக்குரிமை கிடைத்தது, 8 மணி நேர வேலை அப்படிங்கிறது உறுதியாச்சு. அப்படி ஒரு போராடி பெற்ற ஒரு வரலாறு இங்கு இருக்கிறது. அதே போல முதல் உலக போருக்கு எதிரான அந்த போருக்கு எதிரான குரலை தொடர்ந்து பெண்கள் முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அது வரலாறு முழுக்க இப்போதும் கூட ஈழத்தில் போர் நடக்கும்போதும் கூட பெண்கள் போரை எப்போதும் விரும்புவதில்லை. ஏனென்றால் போர் எப்போதும் பெண்களைத்தான் அதிகமாக பாதிக்கிறது. அப்படியான ஒரு சூழலில் முதல் உலக போரில் அவர்கள் மீண்டும் தங்களுடைய போராட்டத்தை மிக அதிக அளவில், இன்னைக்கு வந்து மெரினா புரட்சி அல்லது தை புரட்சி அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய எழுச்சி நம்ம தமிழ் சமூகத்தில். ஆனால் அப்போது ஒரு லட்சக்கணக்கான பெண்கள் ஒன்று திரண்டு தங்களுடைய கோரிக்கைகளை போருக்கு எதிராகவும் இந்த ஆணாதிக்க சமூகத்திற்கு எதிராகவும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அப்படி போராடி பெற்ற அந்த வெற்றியினுடைய தினம், நினைவு நாள் தான் இது. அந்த போராட்டத்தின் போது நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள். அப்படி கொல்லப்பட்ட அந்த பெண்களினுடைய குருதியிலிருந்து மலர்ந்த இந்த நாள் வெறும் கோலப்போட்டிக்காகவும் அழகு குறிப்புகளுக்காகவும் சமையல் கலைக்காகவும் ஒரு காட்சி பொருளாக மட்டுமே பெண்களை பார்ப்பது அப்படிங்கிறது இல்லை. இன்றைய சூழலில் பெண்கள் வேலைக்கெல்லாம் படித்து வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்ட பிறகு இன்னைக்கு பொருளாதார விடுதலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நிவர்த்தியானாலும் கூட பண்பாட்டு விடுதலை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. பெண் உடல் மீது இந்த பண்பாடு மிக காத்திரமாக காலூன்றி இருக்கிறது. அப்படி காலூன்றி இருக்கிற சூழலில் அந்த பண்பாட்டு தடைகளிலிருந்து, அந்த கருத்தியல்களிலிருந்து தனது உடலை அவள் வெளியெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னும் கல்வி சார்ந்து சுயமாக தன்னை மீட்டெடுத்து கொள்ள, எனக்கு வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு பெண் தீர்மானிக்க வேண்டிய இடத்திற்கு பெண்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது இலக்கியத்தில் இருக்கலாம், அரசியல் செயல்பாடுகளில் இருக்கலாம், அமைப்பு சார்ந்த செயல்பாடுகளில், இப்படி பல செயல்பாடுகளின் மூலமாக தங்களுக்கான இருப்பை அவர்கள் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அந்த இருப்பு தான் இந்த ஆண் தலைமை சமூகத்தை பதறச் செய்கிறது. அவர்கள் மீதான வன்முறையை, அவர்கள் உடல் மீதான வன்முறையை அதிக அளவில் பிரயோகிப்பதற்கு அடிப்படையாக அமைவது பெண்ணினுடைய இருப்பு தரக்கூடிய அந்த சலசலப்பு, அந்த பயம். அந்த பயத்தை விட்டுவிட்டு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இந்த சமூகத்திற்கான விடுதலையை, இந்த ஒரு மாற்று சமூகத்தை நாம் சிந்திக்க வேண்டிய இடம் இங்கு காலியாக இருக்கிறது. அதை நோக்கி நம்முடைய செயல்கள், இந்த தலைமுறையினுடைய செயல்கள் அமைய வேண்டும் என்பதை இந்த மகளிர் தினத்தன்று, இந்த மகளிர் தினத்து நிகழ்வின் போது நான் என்னுடைய நண்பர்களின் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா பெண்கள் விடுதலை அப்படிங்கிறது, சமூக விடுதலை என்பது பெண்களுடைய விடுதலையை சேர்த்து தான். பெண்கள் விடுதலை பெறாமல் சமூக விடுதலை இல்லை அப்படின்னு தீர்க்கமாக நம்பிய நம்முடைய சமூக சிந்தனையாளர்கள் நம்மக்கிட்ட இருக்காங்க. பாரதியாரும் சரி, அம்பேத்கரும் சரி, பெரியாரும் சரி, பெண் விடுதலை மிக முக்கியமானதுன்னு பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்களும் ஆண்களாக இருந்து பேசியிருக்காங்க. அவர்கள் சலுகைக்காக அல்ல, பெண்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஒரு இடத்தை, அந்த ஒரு புள்ளியை நாம் கை கொள்ள வேண்டும். ஏன்னா பெண்களுக்கு தேவை இன்று சமத்துவம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் இந்த மகளிர் தினத்திலாவது நாம் தொடர்ந்து அதற்கான செயல்பாடுகளில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.